தமிழ் சங்கத்துக்கு அனுப்பிச்சிடும். இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து டிக்டாக் தான் ஃபேமஸ். இந்த டிக்டாக்ல போட்டு ஒரு 6000 பேர் 7000 பேர் ரீச் பண்ணிடுறாங்க. ஆர்டர் ரெடியா வச்சிடறாங்க. இவங்க ப்ராடக்ட்டை கொண்டு போறதுக்கு முன்னால, எக்ஸிபிஷன் போறதுக்கு முன்னாலே வந்து அங்க ஆர்டர் ரெடி ஆயிருது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்க இவங்க எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவோம். நாங்க எந்த இடத்துலயும் வந்து எக்ஸ்போஸ் பண்ண ஆசை இல்லை. இந்த தொழில் முனைவர்களை, தமிழ்நாடு தொழில் முனைவர்களை நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணுன்றது தான் எங்களுடைய பெரிய நோக்கம்.
55 நிறுவனங்கள் இருந்து அழைச்சிட்டு வந்தா சொல்றீங்க. அவங்களுடைய அந்த பொருட்கள் எல்லாம் செக் பண்றது, அது வந்து அரசால அங்கீகரிக்கப்பட்டிருக்கா? இந்த மாதிரியான பின்புலத்தை எல்லாம் செக் பண்ண
100% அது இல்லாமல் செய்ய முடியாதுமா. அதாவதுமா, தொழில் பண்றது தமிழ்நாடு வேற, இந்தியா வேற, இன்டர்நேஷனல் கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட். அதுக்கு ஒரே விஷயம் தான், உங்களுக்கு ப்ராடக்டோட வேலிடேஷன் இருக்கணும், ப்ராடக்ட் சர்டிஃபிகேஷன் இருக்கணும். இது இல்லாம நீ அங்க போய் பிரயோஜனம் இல்லை. அதை வந்து பேசிக்கா செட் பண்றோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள சட்டத்திட்டங்கள் வேற, இந்தியா சட்டத்திட்டம் வேற. ஒவ்வொரு கண்ட்ரிக்கு வந்து அதோடைய ப்ராடக்டோ அதோட சர்டிஃபிகேஷன் வேலிடேஷன் இல்லாம அங்க கொண்டு போக முடியாது. இப்போ ரவி ரகுபதி வந்திருக்காருன்னா அவர் மெல்போர்ன்ல இருக்காரு. மெல்போர்னோட சட்டத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் ரெடி பண்ணாதான் அங்கே போகல போகாது ப்ராடக்ட். அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி தான் கொண்டு போறோம். அப்படி இல்லைன்னா இந்த இன்டகிரேஷன் சரியான குறையாது. அது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் கைட் பண்றோம், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் கைட் பண்றோம். ஆமாங்க சார், இது வந்து நாங்கள் டேர்ன் ஓவருக்கோ அல்லது வந்து ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்கல சார். பெரிய புரட்சி பண்றோம் சார். இதுல இது வந்து ஒரு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய புரட்சி. அதுல புரட்சியில ஒண்ணு, எல்லா வீட்லயும் முதல்ல வெல்த்தை கொண்டு போறோம் சார். அந்த வெல்த் எப்படி கொண்டு போறோம்னா, சிறுதானிய ப்ராடக்ட் வழியா வெல்த் கொண்டு போறோம், அல்லது ட்ரெடிஷனல் ரைஸ் வழியா வெல்த் கொண்டு போறோம். அந்த வெல்த் அப்படியே தாண்டி அடுத்து என்னன்னா, சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம், ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒரு வியாபார வாய்ப்பை ரெடி பண்ணி அதன் மூலமா அவங்களோட தொழில் முனைவரை உருவாக்குறோம் சார். அது ரெடி ஆயிட்டுனா சார், தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்த ஏன்னா அடுத்த நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாழ்க்கை முறையை மாத்துறதுக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்கிறோம் சார். அதான் நாங்கள் சொல்றோம் சார். எங்களோட டார்கெட் வந்து 5% ஜிடிபி சொல்றோம் சார். அது சொல்றதுக்குன்னு சாதாரண வேலை சார், அது பெரிய வேலை இருக்குது பின்னால. அதுக்கு உண்டான கட்டமைப்பு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான பதிவை விரும்புகிறேன். என்ன வளம் இல்லை நம் தமிழ்நாட்டில், நாம் ஏன் கையேந்தும் வெளிநாட்டில்? வெளிநாட்டில் உள்ளவன் தான் இப்போ கையேந்திரும், நம்ம கையேந்திரம் தேவையில்லை. அந்த அருமையான ப்ராடக்டை நம்ம வச்சிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே உள்ள மேனுஃபேக்சர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து பயிற்சி அளிக்காமல் அவங்க உள்ள லோக்கல்லையே அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்தியா ஈவன் இது நான் நேற்று அதை பார்க்கும்பொழுது எல்லா மேனுஃபேக்சரரையும் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அவங்க அந்த டிஸ்ட்ரிக்டுள்ளார இல்லைன்னா தமிழ்நாட்டுக்குள்ளார அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஈவன் இந்தியா அளவுக்கு அவங்களால போகிறதுக்கு முடியல. அதுக்கப்புறம் தான் எக்ஸ்போர்ட் வருது, ஏற்றுமதி. அங்கே தான் என்னோட ரோல் அங்கே ப்ளே ஆகுது. நான் ஆஸ்திரேலியாவில் 28 வருஷமாக இருக்கேன்.
Ravichandran Raghupathi, Australia Asia India Business Organisation, aaibo.com.au. அந்த வெப்சைட்டை என்னை பற்றி சொல்லும், நான் சொல்லணும் தேவை அவசியம் இல்லை. நீங்கள் அந்த வெப்சைட்டை நோட் பண்ணிங்க, அதில் செக் பண்ணிங்க. நான் அந்த ஆர்கனைசேஷனில் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் ஆஸ்திரேலியாவில் உள்ள protecting small businesses in a current economic environment, எப்படி சஸ்டைன் ஆகுறது இந்த எக்கனாமிக் என்வாயர்மெண்ட்டில். அதே மாதிரி டிசைனிங்கு, லோகோ, பேக்கேஜிங்கு, பிரிண்டிங்கு, அதோட வேர்டிங் இன்டர்நேஷ்னல் லெவல். ஒரு லோகோவுக்கு பேர் வைக்கணும்னாக்கா தமிழ் பேரை வைக்கிறது ரைட், ஒத்துக்கிறேன். ஆனால் இன்டர்நேஷ்னல் குளோபல் லெவலில் போகும்போது அதுக்கு சில நுணுக்கங்கள் இருக்குது. அப்போ தான் வந்து நம்ம வந்து நான் வந்து ஆஸ்திரேலியனை நம்ம தமிழ்நாட்டு உணவு, தமிழ்நாட்டு கலாச்சாரம், தமிழ்நாட்டு பாரம்பரியத்தை நான் பூத்துறேன், அவங்க விரும்புகிறாங்க அந்த பொருளை. ஸோ இதுக்கு வந்து நல்ல நம்ம திரு சுந்தர் சார் பேசின மாதிரி நம்ம வந்து இந்த ப்ராடக்டை எப்படி குளோபல் லெவலில் கொண்டு போகணும், not only Australia, to the global level, இதை வந்து நம்ம இந்த பாரம்பரிய உணவை கொண்டு போகணுங்கிறது எங்கள் இயக்கத்தோட.
திரு தாமோதர் அவர்கள், அவர் வந்து சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.